வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. நம்ம பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டைட்டில் வினர் முத்துக்குமரன் வந்து லேட்டஸ்ட்டாக ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தார். அதில் அவர் வந்து பேசின பேச்சு வந்து எவ்வளோ கிளாரிட்டியாக இருந்துச்சு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தீபக் முத்துக்குமரன் பாண்டிங் தீமு அதை பற்றி முத் தீபக் கிட்ட கேட்டதுக்கு அவர் ஒரு அருமையான பதில் சொன்னார். அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் போட்டுக்கோங்க. ஸோ முத்துக்குமரன் வந்து ராமன் ராகவன் நம்ம சமுத்திரக்கனியோட படம் வந்து அந்த ப்ரீ ரிலீஸ் அந்த டே இதுக்காக போய் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ தீபக்கும் முத்துக்குமரனும் போயிருந்தாங்க. ஸோ அதில் முத்துக்குமரன் வந்து அழகாக பேசியிருப்பாருங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியோரை வியத்தலும் கணியன் பூங்குன்றனார் சொன்னது அது, பெரியோரை வியத்தலும் இளமே, ஸோ சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே அப்படின்னு வந்து கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கேற்றபடி ஒரு என்னதான் நான் சின்ன பையனாக இருந்தாலும், ஸோ முத் சமுத்திரக்கனி சார் வந்து பெரிய பெரிய டேரக்டரு. ஸோ நான் என்னதான் சின்ன பையனாக இருந்தாலும் என்னை வந்து சின்ன பையன் அப்படின்னு நினைக்காம என்னை கூப்பிட்டு வந்து இவ்வளோ மேடையில் உட்கார வச்சு இத்தனை பேருக்கு முன்னாடி என்னை பேச வச்சதுக்கு வந்து அவர் வந்து பெரிய அவருடைய மனசு நல்ல மனசாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேகுவேரா சொன்னதை வந்து ஒன்று சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இல்லாவிட்டாலும் என் என் தொப் துப்பாக்கிகளை ஏந்தி கொள்ள என் தோழர்கள் வந்து ரெடியாக இருக்காங்க, தோட்டாக்கள் என்றைக்குமே தூங்குவதில்லை. அதே மாதிரி வந்து தமிழ் சினிமாவை வந்து நம்ம சமுத்திரக்கனி சார் வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கார். ஸோ தோட்டாக்களை அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பாரு முத்துக்குமரன். ஸோ அவருடைய பேச்சுக்கு வந்து நிறைய பேர் வந்து அப்படியே ரசிகர்களாக இருப்பாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வந்து வெளியே வந்து தீபக்கிட்ட கேட்பாங்க, ஸோ தீபக் அண்ட் முத்துக்குமரன் தீமு பாண்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு. தீபக் சொல்வார், முத்துக்குமரன் வந்து எவ்வளோ பேர் வந்து அவருடைய வெற்றியை கொண்டாட நிறைய பேர் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்படிலாம் ட அப்படிலாம் அவருக்கு வந்து பிஸியாக இருக்கும்போது நான் கூப்பிட்டேன் அப்படிங்கிறதுக்காக எனக்காக ஓடி ஓடி வருவான் முத்துக்குமரன், இந்தா கூட இருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். அது மட்டும் இல்லாமல் தீமு பாண்டிங் வந்து வெளியே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ சூப்பராக இருக்குது. என்னோடய தம்பி தான் அவன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கப்பு ஜெயிச்சதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் தான் வந்து என்கிட்ட தான் வந்து காமிச்சான். ஸோ அவங்க ஃபேமிலியோடு வந்து காமிச்சது அதோட பெரிய சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து வின் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்ட்டி அப்படி இப்படின்னு செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. முத்துக்குமரன் போய் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனார், அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ, இல்லை அது வந்து எல்லாரும் எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான பார்ட்டி, முத்துக்குமரனுக்கு வந்து முருகன்கிட்ட போய் கும்பிட்றது ஒரு பார்ட்டியாக இருந்திருக்கு. ஸோ முருகன்கிட்ட ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சுட்டு வந்திருப்பான், வின் பண்ணிட்டு வாரேன் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி அந்த கடமையை போய் நிறைவேற்றுறான் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ முத்துக்குமரனுக்கும் நம்ம தீபக்கும் உள்ள பாண்டிங் வந்து சொல்கிறதுக்கு அளவே இல்லைங்க, அந்தளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ உண்மையிலே எப்போவுமே யார் கண்ணும் பற்றாமல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ரீதர் மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் அவருடைய ஃபங்க்ஷனுக்கு போய் அட்டன் பண்ணியிருப்பாப்புல. ஸோ அதில் வந்து பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நம்ம சிவகுமார் அவங்களோட ஒய்ஃபு எல்லாருமே வந்து ஃபங்க்ஷன் இது பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் கூட முத்துக்குமரன் அண்டு சிவகுமார் அவங்க ஒய்ஃபு எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோலாம் போட்டு பயங்கரமாக ரணகலம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ முத்துக்குமரனுக்கு வந்து செம வந்து பேர் இருக்குங்க, செம வரவேற்பு இருக்குது. அதை வந்து முத்துக்குமார் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும், அவரோட ஃபியூச்சரும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை. அவருடைய ஃபியூச்சருக்காக நம்மளும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். Thank you.